aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து எப்படி ஒரு நல்ல நல்ல சக்திகளை நம்ம வந்து கொண்டு வரத்துக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டுன்னு. இது வந்து நான் என்னுடைய சொந்த அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, உலகத்தில் வந்து செய்வினை அப்படிங்கிறது இருக்கா, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே கண்டிப்பாக செய்வினையோ பில்லி சூனியம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நூறு சதவிகிதம் உண்டு. அதர்வண வேதத்தில் சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் வந்து இந்த பில்லி சூனியம் இதெல்லாம் நாம் நினைக்கிறோம் இல்லையா, நம்ம பழகக்கூடிய மனிதர்கள், நம்ம கூட நட்பாக இருக்கிறவங்க இல்லை உறவுகளாக இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்க, நமக்காக உயிரை விடுவாங்க, இல்லை நம்மள்கிட்ட ரொம்ப நல்லா பேசுகிறாங்க அப்படின்ட்டுன்னு. ஆனால் எத்தனை பேர் அதில் வந்து நம்மளை பயன்படுத்திக்கிறதுக்கு, ஒன்று நம்மளுடைய சொத்தாக இருக்கலாம், இல்லை நம்ம நம்ம இப்போ சின்ன வயசு பிள்ளைகள்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆண்களுக்கு வந்து இல்லை ஒரு பெண் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் அவங்கள எப்படி வசியப்படுத்திக்கிறது அப்படிங்கிறத. ஸோ நெகட்டிவ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக நமக்கு வீட்டுக்குள்ளே வந்துடும். அந்த நெகட்டிவை வெளியில் தள்ளி ஒரு பாசிட்டிவிட்டியை உள்ளே கொண்டு வரத்துக்கு, ஒரு நல்ல சக்தியை கொண்டு வரத்துக்கு ரொம்ப கஷ்டங்க. அது நான் என் சொந்த வாழ்க்கையிலேயே நான் வந்து ரொம்ப அடிபட்டிருக்கேன். அண்டு நான் உயிரோடு இருக்கிறது ப்ளஸ் என் ஃபேமிலியை நான் மீட்டு கொண்டு வந்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய போராட்டம் இருந்து தான் நான் வந்தேன். இன்றைக்கி பாரதி ஸ்ரீதரை நிறைய பேருக்கு தெரியும். நான் சொல்கிற பதிவுகள் மூலமாக, நான் சொல்கிற விஷயங்கள் மூலமாக நிறைய பேர் நன்மை அடைஞ்சிருக்கீங்க அப்படிங்கும்போது I am so so happy. ஏன்னா சில விஷயங்கள் நம்ம வந்து மற்றவங்களுக்கு சொல்லும் பொழுது நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸை நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். அதுவே ஒரு அட்வைஸாக கூட நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இன்றைக்கி வந்து ஸ்ரீவித்யா என்கிட்ட சொன்னாங்க, வீட்டில் வந்து நல்ல நல்ல சக்திகள் தங்குவதற்கும் தீய சக்திகள் போவதற்கும் இல்லை தீய சக்திகள் உள்ளே வராமல் இருப்பதற்கும் என்னென்ன வழிகள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ நீங்கள் சாதாரணமாக வீட்டில் வந்து பூஜை பண்ணுறீங்க இல்லைங்களா, இந்த மாதிரி நம்ம சாதாரணமாக பூஜை பண்ணுறது இல்லை ஒரு விளக்கேற்றுறது இதெல்லாம் ஒரு நார்மல் மேன் செய்கிறது தான். ஆனால் நமக்கு வந்து ஒரு செய்வினை பலிக்கிறதோ இல்லை நம்ம வீட்டுக்குள்ளே வந்து இப்போது இப்போ ஏதாவது ஒருத்தங்க வந்து நமக்கு ஒரு செய்வினை வச்சுட்டாங்க அப்படின்னு வைங்களேன், ஏன் நானே சொன்னேனே, நானே ரொம்ப பாதிக்கப்பட்டேன், அதுலேருந்து நான் வெளியில் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். பட் சம கடவுள் வந்து என்னை காப்பாற்றுச்சு. பட் அந்த செய்வினையை எடுப்பதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அதையெல்லாம் நான் கடைப்பிடிச்சேன், அதெல்லாம் நான் பண்ணேன். அதில் சில விஷயங்களில் நான் நிறையா பணத்தால் ஏமாந்தேன், ஏதோ நிறைய இருக்குது அது. ஸோ அதெல்லாம் நான் என் கர்மா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நான் இந்த செய்வினையினால் வரக்கூடிய பாதிப்பில் தான் முக்கால்வாசி நம்ம வீட்டுக்குள்ளே இந்த கெட்ட விஷயங்கள் வர்றதே அப்படின்ட்டுன்னு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏவல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஏவல் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதை வெளியில் அனுப்புறதுக்கோ இல்லை அந்த ஏவல் வந்து மொத்தமாக அதை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கோ மாந்திரீகத்தில் அதர்வண வேதத்தால் மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். இப்போ ரிக்வேதம் இருக்குது, யஜுர்வேதம் இருக்குது, சாமவேதம் இருக்குது, அதர்வண வேதம் இருக்குது. ஸோ ரிக்வேதம் யஜுர்வேதம்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிக்வேதத்தில் சில மந்திரங்கள், சில யாகங்கள், சில ஹோமங்கள் எல்லாம் உண்டு. அது நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணுறதுக்கு, நல்ல விஷயங்கள் வீட்டில் தங்கிறதுக்கு இதெல்லாம் நம்ம பண்ணலாம். யஜுர்வேதத்தில் மந்திரங்கள், அஷ்டோத்திரங்கள், அர்ச்சனைகள் இது எல்லாம் நம்ம பண்ணுறோம். சாமவேதம்ங்கிறது சுவாமியை நம்ம பாட்டால் நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு கீர்த்தனை எல்லாம் இருக்குது இல்லையா, பஜன்ஸ் எல்லாம் பாடுறோம். இது தெய்வத்தை நம்ம சாமவேதத்தில் பாடல் மூலமாக இறைவனை வழிபாடு செய்கிறது. ஸோ ரிக்வேதத்தில் எப்படின்னா நீ யாகம் மூலமாக இறைவனை வழிபாடு செய்கிறது. யஜுர்வேதம்ங்கிறது நீ அர்ச்சனைகள், நம்ம சொல்லக்கூடிய அஷ்டோத்திரங்கள், மந்திரங்கள் இதெல்லாம் யஜுர்வேதத்தில் சொல்கிறது. அதர்வண வேதம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீய சக்திகளை ஒழிப்பதற்கான மந்திரங்களும் தீய சக்திகளை அழிப்பதற்கான விஷயங்களும் அதர்வண வேதத்தில் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தான் பயன்படுத்துவாங்க. அதுதான் வந்து அதர்வண வேதம் மூலமாகத்தான் நீ தீய சக்திகளை ஒழிக்க முடியும். ஒரு லேமேன், ஒரு காமன் மேன், நீ வீட்டில் டெய்லி பூஜை பண்ணுற ஒரு அப்பாவியாக இருக்க, அவனுக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரில. பட் உங்ககிட்ட நிறைய சொத்து இருக்குது. உன் சொத்துக்காக உன்னை வந்து எப்படியாவது ஒரு விஷயத்தில் உன்னை மடக்கி போட்டுடணும், இல்லை உனக்கு வந்து அது கிடைக்காமல் போகணும், இல்லை நம்ம வந்து நம்மளுடைய தொழிலில் நல்லா அபிவிருத்தி ஆகிட்டு வரோம், இவனை நம்ம அழிச்சே தீரணும், ஸோ இவனுக்கு வந்து எதுவுமே கிடைக்கக்கூடாது. இப்படி ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் மேல் இருக்கக்கூடிய ஒரு காழ்ப்புணர்ச்சியோ அல்லது மொத்தம் என்கிட்ட வந்துடணும் வசியம் பண்ணுறதோ, இல்லை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடணும் அழிக்கிறதோ, இது மாதிரி எல்லா விஷயங்களுமே இந்த தீய சக்திகளில் இந்த பில்லி, சூனியம், ஏவல் இதன் மூலமாக வரக்கூடியது தான். அப்போ இந்த தீய சக்திகள் எல்லாம் உள்ளே வராமல் இருக்கணும்னா நம்மளை நம்மளை பாதுகாத்து கொள்வதற்கே அதுக்கு தான் இந்த தகடுகள், சக்கரங்கள் இதெல்லாம் பண்ணித்தரோம் இல்லையா? அதில் மந்திர பலங்களை ஏற்றி நம்ம வந்து அதை பாதுகாப்பு பண்ணி கொள்வது. இதில் பலவிதமான தேவதைகளினுடைய உபாசனைகள் உண்டு. ஸோ இந்த தேவதைகளினுடைய உபாசனைகள்லாம் பண்ணி ஒரு சக்கரத்தை நம்ம பண்ணி வச்சுக்கிறோம் அப்படின்னா அந்த தீய சக்திகள் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு அதை கட்டுக்கட்டு வைக்கிறது. ஸோ ஜென்ரலி நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறீங்க, உங்கள் பூமியை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்கன்னா அந்த பூ அந்த அந்த வீட்டினுடைய நாலு மூலைகள் இருக்கு இல்லையா, அந்த நாலு மூலைகளுக்கு கட்டு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த கட்டு கட்டுறது என்ன அப்படின்னா, பூமிக்குள்ளே நம்ம வித பலவிதமான மூலிகைகளோ அல்லது சில யந்திரங்கள்லாம் வந்து நம்ம வைக்கும் பொழுது எந்த மாதிரியான செய்வினைகளும் நம்ம வீட்டில் அண்டாதபடிக்கு, இல்லை ஒரு தீய சக்தி நம்ம வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னாலே நமக்கு அது தெய்வம் நமக்கு கண்ணில் காமிச்சு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் நம்ம தீய சக்திகள் வீட்டுக்குள்ளே வராமல் இருக்க நம்ம பண்ணுறது. இப்போ ஜென்ரலி என்ன பண்ணுவோம், ஒரு படிகாரம் கட்டுவோம், இல்லைன்னா வந்து ஒரு மிளகாவை போடுவோம், இல்லை ஒரு எலுமிச்சம்பழம் போடுவோம். ஸோ இதெல்லாம் ஜென்ரலாக நம்ம ஒரு விட்டமின் சாப்பிட்ற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த மாதிரியான அதர்வண வேதத்திற்கு இருக்கக்கூடிய மந்திர பலத்தினால நம்ம இந்த மாதிரி தகடுகள்லாம் பண்ணி பூமியில் புதைச்சி இல்லை வீட்டில் நம்ம வச்சுக்கிறது, இதெல்லாம் நம்ம பண்ணும்பொழுது என்னென்னா ஒரு ஆன்டிபயோட்டிக் மாதிரி, ஒரு நோய் வந்துருச்சுன்னா நம்ம ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்றோம்ல அந்த மாதிரி. ஸோ ஜென்ரலி ஒரு நல்ல சக்திகள் நமக்கு வீட்டில் இருந்துட்டு தீய சக்திகள் வெளியில் போகிறதும் சரி, இல்லை தீய சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே அண்டாமல் இருக்கிறதும் சரி, அதர்வண வேதத்தினுடைய மந்திர பலத்தினால் மட்டுமே அதை நம்ம பண்ண முடியும். ஸோ இது சாதாரணமாக நீங்கள் வீட்டில் டெய்லி பூஜை பண்ணுறவங்களால பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி தான். பட் ஜென்ரல் நம்ம என்ன பண்ணுறோம், சாம்பிராணி போடுவோம், ஊதுபத்தி கொளுத்துவோம், வீட்டு வாசலில் கற்பூரம்லாம் வைப்போம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளை பாதுகாத்து கொள்றதுக்காக பண்ணுறது. பட் அந்த காலத்தில் இப்போ நீங்கள் பார்க்கலாம், எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும் அவங்க ஒரு தாழ்த்து போட்டுருப்பாங்க. இல்லை ஏன் என்னையே பார்த்தீங்கன்னா ஒரு கையில் நான் கயிறு கட்டிக்க தான் செய்கிறேன். ஸோ இது எல்லாமே வந்து மந்திர பலங்களினால் நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக ஒரு திருஷ்டி இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஒரு கெட்ட சக்திகள் வராமல் இருக்கிறதுக்கும். இதில் முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் ஒன்று சொல்லணும் அப்படின்ட்டுன்னு, இப்போ இந்த சில பேருக்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன், என்னோடய ப்ரொஃபஷ்னல் என்னுடைய தொழிலில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் செய்வனை இல்லை இந்த மாதிரியான மாந்திரீகம் சம்மந்தப்பட்டது நமக்கு நமக்காக செய்யறது அப்படின்னு ஒன்று இருந்தாலும் ஒரு சிலர்லாம் பாவம் அவங்களுக்கு அவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. பட் அந்த மாதிரியான இடங்கள்ல அவங்க தாண்டி போகிறதோ இல்லை யாருக்கோ செஞ்ச ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு அந்த இடத்துல இருக்கும் பொழுது ஒரு பாதிப்போ வந்துமே நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன். ஏன் எங்கள் சொந்தக்காரங்களுக்கே வந்து ஒருத்தங்களுக்கு புத்தி சுவாதீனம் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அவங்களுக்கு எப்படி ஆச்சு அப்படின்னு சொன்னால் அவருக்கு பாவம் தெரியல, அவர் வந்து ஏதோ ஒரு மாந்திரீகம் ஒருத்தங்க யாருக்கோ பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த இடத்துல அவர் உட்காரும் பொழுது அந்த மாந்திரீகம் செஞ்ச அந்த ஒரு தீய சக்தியானது இவர் மேலே வந்து இருந்து இவருக்கு புத்தி சுவாதீனம் இல்லாமல் போய் குடும்பத்தை விட்டுட்டே வந்து அவர் போயிட்டார். ஸோ அவங்களால அது ஒன்றுமே அப்புறம் பண்ண முடியல, அவரை கண்டுபிடிக்க முடியல, ஒன்றுமே செய்ய முடியாமல் போயிடுச்சு. இந்த மாதிரியான பாதிப்புகளும் எப்பொழுதுமே உண்டு. அதனால தான் நம்ம எங்கே வெளியில் போகும்பொழுதும் சுவாமிக்கு பண்ண குங்குமமோ அல்லது நமக்கு ஒரு தாழ்த்தோ ஒரு ரக்ஷையோ ஏதோ ஒன்று நம்மள்கிட்ட இருக்கணும் இருக்கணும் கண்டிப்பாக கையில். அது வந்து நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு அண்ட் தீய சக்திகள் நம்மளை அண்டாமல் இருக்கிறதுக்கும் அது ஒரு தனித்துவமாக நம்ம வந்து அதை ஒரு கான்ஃபிடென்ஸோடு நம்ம இருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இன்னும் வரக்கூடிய பதிவுகளில் இது மாதிரியான நிறைய விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.